நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 369 டெக்ஸ்லா. ஏற்கனவே இந்த 369 பற்றி நம்ம சேனல்ல நிறைய முறை சொல்லியிருக்கேன். இந்த 3 6 9 அப்படிங்கிறது இது வந்து சயின்டிஃபிக்காக இந்த எண்கள் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயம் டெக்ஸ்லா. இது வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறோம். இதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை இந்த 369 வச்சு நம்ம எடுக்கும் பொழுதும் நமக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வரும். என்னன்னா, காலையில் ஒரு விஷயத்தை வந்து காலையில் 3 முறை, மதியம் 6 முறை, இரவு 9 முறை எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுல குறிப்பா மூன்றாம் வாய்ப்பாடு கடனை அடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. நிச்சயமா அடைக்கும், நிறைய பேர் அடைச்சிருக்காங்க. அதாவது மூன்றாம் வாய்ப்பாடு 3 3 3 × 1 3, 3 3 × 2 6, 3 × 3 9, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து 3 6 9 அந்த ஃபாலோஅப்ல வர்ற மாதிரி டோட்டல் எண்கள் அந்த மாதிரி டோட்டலாக வர மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து இந்த மூன்றாம் வாய்ப்பாட்டை ஒவ்வொரு நாளும் காலையில 3 முறை, மதியம் 6 முறை, இரவு 9 முறை எழுதுங்க. தொடர்ந்து நீங்க வந்து விடாம எழுதும் பொழுது உங்க மனசுல வந்து நம்ம கடன் இருந்தாலும் சரி, இல்லை வேற தடைகள் இருந்தாலும் சரி, வேலை கிடைக்காம எந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து குறைவா ஃபீல் பண்றீங்களோ இது எல்லாமே நிறைவாக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த டெக்ஸ்லா. அப்ப இந்த டெக்ஸ்லா வந்து இந்த மாதிரி மூன்றாம் வாய்ப்பாட்டை எழுதியும் நிச்சயமா நம்மளால ஜெயிக்க முடியும். அதனால வந்து இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா மிராக்கிளா உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.